அன்பார்ந்த ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று வரைக்கும் இஹ்ராம், ஹஜ்ஜுடைய இஹ்ராம் கட்டி மினாக்கு போகக்கூடிய ஒரு செயல் செய்யக்கூடிய விஷயத்தில் சில விஷயங்கள் சில நிமிடங்கள் உங்களிடம் முதாக்கரா செய்தேன். இப்போ ஆண்களுக்கு இஹ்ராம் கட்டும்போது தலை முகத்தை மூடக்கூடாது என்பதாக சொன்னோம். அதனால் அதை கவனம் செலுத்தணும். சிலவங்க தூங்கும்போது போர்வையை போட்டு முழுமையாக தூங்கிடுவாங்க, முகத்தையும் தலையும் மூடிட்டு. அது பழக்கத்தில் உள்ளது. அந்த மாதிரி இஹ்ராமுடைய நிலையில் தூங்கிவிட்டால், முகத்தையும் தலையும் மூடி தூங்கிவிட்டால் ஒரு தம் வாஜிபாகிவிடும். இதை கவனம் செலுத்தணும். ரெண்டாவது, ஆடை விஷயத்தில் பெல்ட் அணியலாம். பெல்ட் வந்து ஆடையில் சேராது. வாட்ச் அணியலாம், அது ஆடையில் சேராது. தையல் போட்ட பை, ஜோலா பை, அது தொங்க போட்டுக்கலாம், அது ஆடையில் சேராது. ஆனால் அதே சமயத்தில் அண்டர்வேர், ஜட்டி, இந்த மாதிரி விஷயங்கள், தையல் போட்ட அந்த விஷயங்களில் நம்ம அது போடக்கூடாது. அதில் தையல் இருக்குன்னா போடக்கூடாது. அதுக்கு பதிலாக தையல் இல்லாத லங்கோடு கோமணம் பாய்ச்சிக்கிடலாம். சிலவங்களுக்கு நடக்கும்போது அது ஏதாவது அந்த மாதிரி ஒரு உள்ளாடை அணிஞ்சால் தான் நடக்க முடியுங்கிற மாதிரி இருந்தால் ஜட்டிக்கு பதிலாக கோமணம் பாய்ச்சி கொள்ளலாம், லங்கோடு போட்டுக்கொள்ளலாம். இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பிறகு குளிக்கும்போது சோப்பு போட்டு குளிச்சிடக்கூடாது. வாசனை சோப்பு போடக்கூடாது. வாசனை உள்ள பேஸ்ட் போடக்கூடாது. பல் துலக்கும் போது எந்த காரணத்தை கொண்டும் தையல் போட்ட ஆடை உடுத்திக்கிட்டு லுங்கியோ அல்லது டவலோ உடுத்திக்கிட்டு குளிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும்னா, தையல் இல்லாத ஒரு லுங்கி, கடல் லுங்கி எடுத்துக்கிட்டு அதை வந்து உடுத்திக்கிட்டு குளிச்சுக்கிட்டு பிறகு இஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸில் மாற்றிக்கலாம். இல்லை வெயில் காலமாக இருந்தால் கீழே உள்ள ட்ரெஸ்ஸை ஓட குளிக்கணும், மேலே உள்ள ட்ரெஸ்ஸை கீழே போட்டுக்கிடணும். கீழே போட்ட ட்ரெஸ்ஸை புழிஞ்சி மேலே போட்டுட்டால் காஞ்சிரும். இல்லை அது நமக்கு சரி வராதுன்னு சொன்னால் ஒரு கலர் லுங்கி, தையல் இல்லாத கலர் லுங்கியை வாங்கி அதை நம்ம வச்சுக்கிட்டு குளிக்கும்போது மட்டும் அந்த லுங்கியை கட்டிட்டு போகணும். இது இஹ்ராமுடைய நிலையில் தான். மற்ற நிலையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஹ்ராமுடைய நிலையில் குளிக்கும் போது கூட ரொம்ப அழுக்கு தேய்ச்சி ரொம்ப உடம்புலாம் அந்த முடி உதிர்ற அளவுக்கு அழுக்கு தேய்ச்சி குளிக்கக்கூடாது. லைட்டாக குளிக்கணும். இஹ்ராம் நிலையில் காக்கா குளிப்பு வச்ச மாதிரி சும்மா ஒரு நீயத்தை வச்சு காபத்துல்லா போகிறதுக்கு முன்னால் காபத்துல்லா பார்க்கறதுக்கு முன்னால் குளிக்கிற சுன்னத்து. அந்த சமயத்தில் நம்ம இஹ்ராமோடு இருப்போம். அதனால் அதை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி அரஃபாவுடைய மைதானத்துலையும் குளிக்கணும். அந்த நேரத்துலையும் நம்ம என்ன செய்யணும், இந்த கலர் லுங்கி கட்டிக்கிட்டால் நல்லது. ஆனால் வெள்ளை லுங்கி கட்டிக்கிட்டு குளித்தா நம்முடைய அவயங்கள்லாம் வெளியே தெரியுங்கிறதுனால கலர் லுங்கி, தையல் இல்லாத ஒரு லுங்கியை எடுத்து வச்சுக்கிடுங்க. பெண்கள் விஷயத்தில் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. அவங்க எல்லா ட்ரெஸ்ஸும் அணியலாம். முகத்தில் மட்டும் துணிக்கு பதிலாக துணி படக்கூடாது. அதனால் கிரிக்கெட் கேப் மாதிரி ஒரு கேப்பை வச்சு அது மேலே துணியை தொங்க போடலாம். அல்லது விசிறி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அந்நிய ஆண்கள் நம்ம பார்வையில் படாமல் நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது இஹ்ராமில் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய விஷயங்கள். மற்றொரு விஷயம், வாசனை திரவியங்கள் பூசக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். அதனால் விருந்தாளி விருந்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் யாராவது விருந்து நம்ம கொடுக்குறாங்கன்னா அதில் ஏலக்காய், கருவாப்பட்டை, அந்த மாதிரி கிராம்பு, அந்த விருந்து கொடுக்கக்கூடிய உணவை நம்ம சாப்பிடலாம். ஆனால் அதே சமயத்தில் நம்ம சமைக்கும்போது ஏலக்காய், கருவா, அந்த கிராம்பு போன்ற விஷயங்களை போட்டு சமைக்கக்கூடாது, சமைச்சு சாப்பிடக்கூடாது. நாம் சமைச்சு சாப்பிடும்போது வாசனை திரவியங்கள் போட்டு வாசனையான அந்த ஸ்பைசஸ் போட்டு சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது. அதே சமயத்தில் ஒருத்தர் விருந்து கொடுக்குறாரு, இப்போ மல்லியம் வந்து விருந்து கொடுப்பாரு, அதில் கொஞ்சம் கிராம்பு வாசனை இருந்தால் அதை சாப்பிடலாம். விருந்து கொடுக்கக்கூடிய நிலையில் நம்ம அதை சாப்பிடலாம், நம்மளாக சமைச்சு சாப்பிடக்கூடாது. இதுவும் கொஞ்சம் கவனத்தில் செலுத்தணும். இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள். இது கொஞ்சம் டீப்பாக போனால் தான் அந்த விஷயங்கள்லாம் விளங்கும். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் விளங்காது. பல பேர் நம்ம உலமாக்கள்லாம் பேசுவாங்க, ரொம்ப டீப்பாக போக மாட்டாங்க. இருந்தாலும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ முடியுமோ அதை அமல் செய்கிறது முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஒரு சுன்னத்தான விஷயம் ஒன்று, ஒரு வாஜிபு, இது வாஜிபு எல்லாமே வாஜிபு தான். ஒன்று ஆயிடுச்சுன்னா ஒரு தம் வாஜிபாகும், தம் கொடுக்கணும். அது நம்மளால் கொடுக்க முடியாது. அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு ஆடு 20,000 30,000 ரூபா கிட்ட வாங்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட பணம் காசு இருக்காது. அதனால் கொஞ்சம் பேணுதலாக இருந்தால் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேணுதலாக இருக்கக்கூடிய முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.